என்னோட படத்தில் கண்டினியூவாக மூணு படத்தில் அவர் தான் பண்ணார்.
ஆமா.
கண்ணாத்தாள், ராஜராஜேஸ்வரி, பண்ணாரியம்மன், திருநெல்வேலி, நாலு படத்தில் கண்டினியூவாக ஆக்ட் பண்ணார்.
ராஜேஸ்வரி, பன்னியம்மன், நல்வேலி. ஒரு கரண் அப்படிங்கிற ஒரு ஆக்டர் போயிட்டாரு. அதே மாதிரி ரம்யா கிருஷ்ணன்.
தெலுங்கில் வந்து கொண்டாடுவாங்க ஹீரோயின்ஸை.
ம்.
ஒரு கிளாமர் கிளாமர் டான்ஸு கீன்ஸு ஆட தெரிஞ்சுன்னா நல்லா டக்கு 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 டக்குன்னு எல்லா.
கரகாட்டக்காரனுக்கு போட்டியா கரகாட்டக்காரின்னு ஒண்ணு எடுக்கிறீங்க.
காட்டுக்கிளி காட்டுக்கிளி எங்கள் கூட்டுக்கொரு பாட்டுப்படி பஞ்சவர்ண கிளியே பத்து நாளாக ஒன்றை காணலையே, நல்ல பாட்டு. சரி, இந்த மாதிரி இங்கே காம்ப்ரமைஸ் ஆகி இப்படி படங்கள் பண்ணுறத விட அப்படி படம் பண்ண போயிடலான்ட்டு போய் பண்ணிட்டேன்.
உங்களுக்கு எப்படி வந்தது?
இல்லை, இவங்க ஒரு சென்டிமெண்ட் பார்ப்பாங்க. இங்கே ரெண்டு ரெண்டு படம் ஓடலாம், அந்த ஹீரோயின் மார்க்கெட் ராசி இல்லைன்றவாங்க. அப்புறம் இங்கே அம்மன் படம் ஓடின பிறகு ரம்யா கிருஷ்ணனுக்கு மறுபடியும் ஒரு ரீஎன்ட்ரி, கேப்டன் பிரபாகரனுக்கு அப்புறம் ஒரு ரீஎன்ட்ரி கிடச்சி அப்புறம் கண்டினியூ கன்னடத்தில் படம் பண்ணேன். விஜயதசமி பண்ணேன், தெலுங்கில் மகாச்சண்டி பண்ணேன்.
ஓகே. ம், ம், ம்.
முந்நூறு டிஸ்ட்ரிபியூட்டர், இரநூறு டிஸ்ட்ரிபியூட்டர், நூறு டிஸ்ட்ரிபியூட்டர் இருந்தாங்க. இன்றைக்கி சிங்கிள் மேன் தமிழ்நாடு பூரா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் ஒதுங்கிக்கிட்டாங்க. ஏவிஎம்லேருந்து, பாலாஜிலேருந்து, கவிதாலயாலேருந்து, பெரிய பெரிய கம்பெனிலேருந்து
கட்டத்துல tamilcinema வளர்ந்துகிட்டு வருதா, அழிஞ்சுக்கிட்டு வருதான்னு நினைக்கிறீங்களா?
ஒட்டுமொத்தமாக பார்த்தா அழிவை நோக்கி தான் போயிட்டு.
ம்.
அல்லது ப்ரூஸ்லி மாதிரி ஃபைட்டில் நீங்கள் எக்ஸ்ட்ராடினரி டேலண்டில் உள்ள உள்ள ஆளாக இருக்கணும். அப்படி ஏதாவது ஒரு பெக்குலியர், ஒரு தனித்தன்மை உள்ளவங்க மட்டும்தான் சினிமாவில் அவங்களுடைய திறமையை எக்ஸ்போஸ் பண்ணி வர முடியும். புரியாத டைட்டில் வைக்கணும்.
ம்.
ஜீமாங்கோன்றான், கும்மாங்கோங்கிறாங்க.
ம்.
இப்படி மொத்தத்தில் திரையுலகம் ஒரு மைனஸில் தான் இருக்குது இப்போதைக்கு. ஆயிரம் கோடி ஐநூறு கோடி ஒரு படம் வசூல் பண்ணிகிட்ருக்கு, அவ்வளோதான்.
சார், அதே மாதிரி நடிகர் கரண்.
ம்
எனக்கு தெரிஞ்சு இந்த தமிழ் சினிமாவில் ஒரு திறமையான நடிகராக நான் அவரை பார்க்குறேன். கண்ணாத்தாள் படத்தில் வந்து ஒரு ஒரு ஆன்டி ஹீரோ சப்ஜெக்ட் பண்ணியிருப்பார் இல்லையா? அந்த ஆன்டி ஹீரோ சப்ஜெக்ட்லையுமே வசனம் ஒரு அருமையான வசனம். அண்ணான்னு சொல்லும்போது எப்படி நீ அண்ணான்னு சொல்கிற அப்படின்னு ஒரு வசனம்லாம் பயங்கரமாக அப்போல்லாம் பயங்கர கிளாப்ஸ்லாம் அள்ளிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கடுத்து அவர் நிறைய படங்களும் நல்லாவும் பண்ணியிருந்தார். கண்ணெதிரே தொழிலாளா இருக்கட்டும்.
என்னோட படத்தில் கண்டினியூவாக மூணு படத்தில் அவர் தான் பண்ணார்.
ஆமாம், ராஜேஸ்வரி, பன்னியம்மன், நல்வேலி,
கண்ணாத்தாள், ராஜராஜேஸ்வரி, பண்ணாரியம்மன், திருநெல்வேலி, நாலு படத்தில் கண்டினியூவாக ஆக்ட் பண்ணார். ரொம்ப திறமையான ஆர்டிஸ்ட்டு. என்கிட்ட கேட்டிங்கன்னா இப்போ சமீபத்தில் நடிகர்களில் பிரகாஷ்ராஜுக்கு அடுத்து அல்லது பிரகாஷ்ராஜுக்கு ஈக்குவலான ஒரு வில்லன் நடிகராக, ஒரு ந திறமசாலியான நடிகராக இருக்காருன்னா கரணை சொல்லலாம்.
கரண்.
அந்த அளவுக்கு டேலண்ட்டு. அவருடைய கால நேரம் தான் சொல்லணும், வேறு என்ன சொல்கிறது.
இப்போ என்னதான் சார் பண்ணுறாரு? இன்னும் நானும் நிறைய இடங்களை தேடி பார்த்துருக்கேன் சார். அவரை இன்டர்வியூ பண்ணுறது கூட தேடிட்டு சார்.
அவருக்கு ஹீரோ ஹீரோவாக பண்ணணும்னு திடீர்னு அவருக்கு ஒரு ஆசை வந்துருச்சு. அதான் டைம் தான்.
தம்பி ஒட்டாத்தி சுந்தரம்னு சொல்லிட்டு கடைசியில் ஒட்டாத்தி சுந்தரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு
வெட்டோத்தி சுந்தரம் ரெண்டு மூணு ஹீரோ நடித்தார். கருப்புசாமி குத்தகைக்காரர் நடித்தார், எல்லாம் நடித்தார்.
யாரு
படங்கள் நல்லா போச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு படம் போகலை. அப்புறம் ஒரு ஹீரோவாக தான் நடிப்பேன்னு ஒரு ஃபிக்ஸ் ஆகிட்டார். அதனால் சில தவறு நடந்து போச்சு. எப்போதுமே சினிமாவாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, டச்சிலே இருந்துக்கிட்டே இருக்கணும்.
ஆமா.
ஒரு பத்து வருஷம் அவர் காணாமல் போயிட்டாருன்னா அப்புறம் அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அதை கண்டுக்க மாட்டாங்க, அதை தாண்டி போயிட்டே இருப்பாங்க. இப்போ வடிவேலை விட ஒரு பெரிய காமெடி நடிகன் இருக்கானா இல்லைன்னு கூட சொல்லலாம்.
ஆமா.
ஆனால் ஒரு வடிவேலேருந்து எவ்வளவு டேலண்ட் இருக்குன்னு தெரியாது யோகி பாபுக்கு, வடிவேலை கம்பேர் பண்ணும்போது. பட் இன்றைக்கி வடிவேலையும் தாண்டி போயிட்டார்ல
நிச்சயமா, நிச்சயமா.
அப்படிங்கிறது நம்ம என்ன சொல்ல முடியும்? அதை
டச்ல நீங்க சொல்ற மாரி டச்ல இருக்கணும்.
டச்சில் பார்த்து பார்த்து நமக்கு பழகிறோம். யோகி பாபு போன படத்தில் பார்த்தோம் நல்லா பண்ணார், இந்த படத்தில் பார்த்தோம் நல்லா பண்ணார்னு ஒரு லிங்கில் இருக்கணும். எப்போ ரொம்ப கேப் விட்டு பார்த்தீங்கன்னா அந்த நடிகர் நடிக்கிறது நமக்கு கொஞ்சம் ஓவர் ஆக்ஷனாக தெரியும்.
நிச்சயமா. ஸோ அப்படி ஒரு கரண் அப்படிங்கிற ஒரு ஆக்டர் போயிட்டாரு. அதே மாரி ரம்யா கிருஷ்ணன்.
ரம்யா கிருஷ்ணன் நல்லா தானே பண்ணிகிட்டு இருக்காங்க.
இல்ல நான் ரம்யா கிருஷ்ணன் நான் எதுக்கு சொல்றேன்னா, அந்த பிகினிங் ஸ்டேஜ்ல அவங்க தமிழ்ல கொஞ்சம் கவுண்டமணி சார் கூடலாம் நடிச்சுட்டு ஆரம்பத்தில ட்ரை பண்ணிட்டு, அப்புறம் கேப்டன் பிரபாகரன்ல ஒரு பாட்டு, அப்புறம் உங்க படங்கள்ல சாமி வேஷம்.
அம்மன் வேஷங்கள்லாம்
ஆனா மோஸ்ட்லி அவங்க தெலுங்கு படங்கள்ல வந்து பயங்கர பிஸியான ஒரு ஆர்டிஸ்டா இருந்த காலகட்டம்.
ஆக்சுவலாக தெலுங்கில் வந்து கொண்டாடுவாங்க ஹீரோயின்ஸை.
ம்.
ஒரு கிளாமர் கிளாமர் டான்ஸு கீன்ஸு ஆட தெரிஞ்சுன்னா நல்லா டக்கு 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 டக்குன்னு எல்லா ஹீரோக்கள் கூடயும் போட்டு பண்ணிடுவாங்க. அவளுக்கு தமிழில் கொஞ்சம் மார்க்கெட் கம்மியாக தான் இருந்துச்சு. இங்கே கொஞ்சம் சென்டிமெண்ட்டு பார்ப்பாங்க.
ஒரு நம்பிக்கை உங்களுக்கு எப்படி வந்தது?
இல்லை இவங்க ஒரு சென்டிமெண்ட்டு பார்ப்பாங்க. இங்கே ரெண்டு படம் ஓடலாம் அந்த ஹீரோயின் மார்க்கெட் ராசி இல்லைன்றுவாங்க. அங்கே அப்படி இல்லை, டப்பு டப்பு டப்புன்னு படம் ஓடும், ஹீரோ வேல்யூவில் படம் ஓடிடும். அதனால் அந்த அம்மாவுக்கும் மார்க்கெட் அங்கே பெருசாகிடும். அப்புறம் இங்கே அம்மன் படம் ஓடின பிறகு ரம்யா கிருஷ்ணனுக்கு மறுபடியும் ஒரு ரீஎன்ட்ரி, கேப்டன் பிரபாகரனுக்கு அப்புறம் ஒரு ரீஎன்ட்ரி கிடச்சி, அப்புறம் கண்டினியூவாக அந்த அம்மாவுடைய ஃபுல் டேலண்ட் எக்ஸ்போஸ் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது.
படையப்பால டோட்டலாவே
ஆ கம்பீரமாக எங்கேயோ போயிடுச்சு.
இல்ல இதுல சொல்லும்போது சார், இன்னொரு ஆக்டர பத்தி நம்ம பேசி ஆனோம். இப்ப கூட அவருடைய சமீபத்தில அவருடைய படம் ரிலீஸ் ஆச்சு. நடிகர் உதயா. திருநெல்வேலி படம் அவர வச்சு நீங்க தான் பண்ணீங்க. எ எ என்ன சார் சொல்லும்போதே உங்க முகம் மாறுதே எனக்கு புரியுது.
மாற மாறலாம் இல்லை, உதயா ரொம்ப போராடிட்டு இருக்காப்புல, பாவம் போராடிட்டு தான் இருக்காரு, போராடிட்டு தான் இருக்கார்.
அது இப்பவும் போராடிட்டு இருக்காரு சார். இப்ப அவருடைய தம்பி ஒரு பெரிய இயக்குனர் ஆயிட்டாரு.
பட்டு சினிமாவில் என்ன பண்ண முடியும்? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காலகட்டம் தான் நிர்ணயம் பண்ணிகிட்டு இருக்கு.
ம். ம், ம்.
அவருக்கு ஒரு காலகட்டம் வரும்போது கண்டிப்பாக பிரகாசிப்பார்னு நம்ம எடுக்க முடியும், நம்பலாம்.
ம். சரி. ம், ம், ம்.
திறமை ஒரு பக்கம் இருந்தாலும் டைம் வேணும்ல.
நிச்சயமா.
டைம் வரும்போது தான் பெரிய லிங்கே கிடைக்கும்.
இல்ல அப்ப அவரு உ உங்களோடலாம் டச்ல இருக்காரா?
டச்சில் இருந்தால்தான் என்ன, இல்லாட்டி தான் என்ன? உங்களுக்கு படங்கள் வந்து லைஃப்பில் வந்து மார்க்கெட்டில் இருந்தால் தானே எல்லாம். இப்போ நம்ம டச்சில் இருந்தால் கூட முதலையாக வச்சு நம்ம உடனே ப்ரொடியூஸ் பண்ணி படம் பண்ண முடியாது.
கண்டிப்பா.
இப்போ நம்ம அவர் டச் இருக்கனால அவர் ஒரு ப்ரொடியூஸ் பண்ணி நம்மளே டைரக்ட் போட்டு பண்ண முடியாது. ஒன்று அவருக்கு மார்க்கெட்டு பீக்கில் இருக்கணும், அல்லது நமக்கு மார்க்கெட் பீக்கில் இருக்கணும். அதனால் சினிமாவில் காலகட்டம் தான். டைம் நல்லா இருக்கும்போது மேலே வருவார், சுமாராக இருக்கும்போது அப்படியே இருப்பார்.
எல்லாமே அது
என்றைக்காவது ஒரு நாள் மேலே வருவார்னு நம்புவோம்.
கரகாட்டக்காரனுக்கு போட்டியா கரகாட்டக்காரின்னு ஒண்ணு எடுக்குறீங்க.
அதுலயும் கனகாமா கனகா மேடம் மாதிரியே ஒருத்தவங்க வேணும்னு நீங்க ரோஜா மேடத்த வச்சு எடுக்குறீங்க. அதே ராஜா சார் மியூசிக்கு. இது எதுக்கு? என்ன எதனால வந்த இந்த போட்டி? இல்ல பேர் வச்சா ஆப்ட்டா இருக்கும் அப்படிங்கிறதுனாலயா?
ம் அப்படி இல்லை, படங்கள் தொடர்ந்து படம் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு பத்து படம் வரைக்கும் டைரக்ட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம்.
டக்குன்னு படங்கள் ஒன்றும் ஏதோ ஒரு அதுக்கு ப்ரீவியஸ் பிக்சர் ஏதோ ஒரு படம் ஓடலை. அதுக்கப்புறம் படங்கள் ஓடலை. ரெண்டு படம் எனக்கு ஃப்ளாப் ஆச்சு. அப்போ என்ன பண்ணான்னு கேப் இருக்கும்போது நம்மகிட்ட ஒரு அசிஸ்டண்ட்டு, நமக்கு ஒரு ஆஃபீஸு, நமக்கு ஒரு மெயின்டெனன்ஸ். அப்போ ஒரு ப்ரொடியூசர் வந்து படம் பண்ணுங்க, எங்கள் பொண்ணு தான் கதாநாயகின்றாங்க. நம்ம அப்படியெல்லாம் அவசரப்பட்டு சில படங்கள் பண்ணக்கூடாது, சும்மா கூட இருந்துக்கலாம், அது மாதிரி படங்கள் பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு நமக்கும் ஒரு பாடம் தான் அது.
ஓகே.
நம்முடைய நேரமும் காலமும் கா காரணம் அது. சரி, இளையராஜா வச்சு எதாவது சமாளித்து போட்டால் ஓரளவு ஓடிடுமோ அப்படின்னு இளையராஜா போகிறோம். என்ன டைட்டில்? ஒரு கரகாட்டக்காரி கதைன்னு சொன்னோம். அப்போ கரகாட்டக்காரின்னு டைட்டில் வைங்க அப்படின்னு அவர் தான் வச்சார். சரி, இவர் சொல்கிறாரா வச்சுருவோமே வச்சுட்டோம்.
ஓஹோ!
அப்புறம் பாட்டுக்கு பாட்டு நல்லா போட்டு கொடுத்தாரு. காட்டுக்கிளி காட்டுக்கிளி எங்கள் கூட்டுக்கு ஒரு பாட்டுப்படி, பஞ்சவர்ண கிளியே பத்து நாளாக ஒன்றை காணலையே, நல்ல பாட்டு. சாடமாட பேச்சுக்கெல்லாம் சரிப்பட்டு வருவாளா, சந்தன பொட்டு காரி, அந்த சந்தன பொட்டு காரி, நல்ல பாட்டு போட்டார். பட் என்ன இருந்தாலும் அந்த கதையோ அந்த கதாநாயகி அந்த சுற்று அமைப்புகள் சரியாக அமையலை.
ம்.
அதனால் அது நமக்கு ஒரு பெரிய தோல்வியை தெளிவிச்சு. அதுக்கப்புறம் நான் கன்னட படம், தெலுங்கு படம் போய் பண்ணேன்.
சரி, சரி.
சரி, இந்த மாதிரி இங்கே காம்ப்ரமைஸ் ஆகி இப்படி படங்கள் பண்ணுறத விட அப்படி படம் பண்ண போயிடலான்ட்டு போய் பண்ணிட்டேன். கன்னடத்தில் படம் பண்ணேன், விஜயதசமி பண்ணேன், தெலுங்கில் மகாச்சண்டி பண்ணேன்.
ஓகே. ம், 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 ம். இப்போ நீங்க விநியோகஸ்தரா இன்னமும் உங்களோட பயணம் இருக்கா சார்? இப்ப விநியோகஸ்தர்ன்றதையும் தாண்டி ஒண்ணு போயிடுச்சு. இப்ப ஆர்பி சௌத்ரி சாருக்கும் உங்களுக்குமான நட்பு இருக்கு இல்லையா?
விநியோகஸ்தரே இப்போ கிடையாது. ஃபஸ்ட்டு ஒன் மேன் ஷோவில் ஓடிட்டுருக்கு
ம். இல்ல நான் அதை ஏன் உண்மைன்னு சொல்ல இத நான் உங்ககிட்ட மெயினா கேட்கணும்னு நினைக்கிறேன் சார். இப்போ ஒரு கியூபு, டிஜிட்டல் பிரிண்ட்டு, ப்ரொஜெக்டரு இந்த மாரி வந்துருச்சு. ஆனாலும் இன்னமும் எங்கேயாவது ஒரு விநியோகஸ்தர்கள் சங்கம்னு எங்கேயாவது ஒண்ணு பார்க்குறேன். தென்னார்காடு விநியோகஸ்தர்கள் சங்கம், அ திருநெல்வேலி விநியோக சங்கம்.
இருக்கு, ஒன்றும் பவர்ஃபுல்லாக இல்லாமல் இருக்குது சும்மா.
அது எதுக்கு சார்?
இப்போ உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட்டரே கிடையாதுங்க.
அதான் டிஸ்ட்ரிபியூட்டர் கிடையாது.
ஒவ்வொரு ஏரியாலையும் முந்நூறு டிஸ்ட்ரிபியூட்டர், இரநூறு டிஸ்ட்ரிபியூட்டர், நூறு டிஸ்ட்ரிபியூட்டர் இருந்தாங்க. இன்றைக்கி சிங்கிள் மேன் தமிழ்நாடு பூரா பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அப்படிங்களா? அவங்கெல்லாம் சும்மா ஆஃபீஸை போட்டுக்கிட்டு ஒரு கற்பூரத்தை கொளுத்திக்கிட்டு சாமியை கும்பிட்டுக்கிட்டு ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்களே தவிர ஒன்றும் பழைய படங்களும் ஓடுறதில்ல. வசந்த மாளிகை, கர்ணன், நாடோடி மன்னன் இந்த மாதிரி படங்கள் வச்சுருக்கவங்க ஒரு நித்திய வருஷத்தில் ஒரு பத்து தேட்டரில் போட்டு ஓட்டிக்கிட்டு ஏதோ ஒரு வருமானம் பார்த்துட்ருக்காங்க. மற்றபடி ஒன் மேன் ஷோ ஆகிட்டு நான் சினிமா. அதனால் அது
இல்ல நான் ஒன் மேன் ஷோ அப்படிங்கிற ஒரு விஷயத்துல எதுக்கு நான் இத கேட்கிறேன்னா, ஏன்னா இந்த கேள்வி நான் உங்ககிட்ட மட்டும் தான் கேட்கணும்.
ம்
அ கியூப் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு டிஜிட்டல் ஒரு கேடிஎம்னு ஒரு விஷயத்த கொடுக்குறாங்க, ஒரு ப்ரொஜெக்டர் கொடுக்குறாங்க. தேட்டரில் வந்து ஒரு முப்பது பேருக்கு மேலே என்ன ஷோ கேன்சல் அப்படிங்கிறாங்க. ஒரு தயாரிப்பாளர், ஒரு ஒரு குறைந்த முதலீடு போடுற ஒரு தயாரிப்பாளர், இவ்வளோ விஷயங்கள் எல்லாமே இருக்குது. எப்படி போட்டாலுமே அவருக்கு பெருசாக லாபம் வருமா அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறி. இந்த கேள்விக்குறியில எந்த நம்பிக்கையில் சார் அவங்க படம் எடுக்கிறாங்க?
புதுசு புதுசாக வரவங்க மட்டும்தான் படம் எடுக்கிறாங்க. இப்படியெல்லாம் கணக்கு போட்டு கால்குலேட் போட்டு பண்ணுறவங்க யாரும் படம் பண்ணலை, எல்லாம் ஒதுங்கிக்கிட்டாங்க. ஏவிஎம்லேருந்து, பாலாஜிலேருந்து, கவிதாலயாலேருந்து, பெரிய பெரிய கம்பெனிலேருந்து, கேப்டன் சினி கிரியேஷன்ஸ், நிறைய கம்பெனிகள்லாம் அப்படி ஒதுங்கிக்கிட்டாங்க. ஏன்னா இது சரியாக வராது, இந்த இது போட்டால் படம் ஓடாது, அந்த கியூப் காசே வராது, போஸ்டர் காசு வராது, விளம்பர காசு வராது. புதிது புதிதாக வருபவர்கள் அறியாமல் வருஷத்துக்கு நூறு பேர் வராங்க, நூறு பேர் படம் எடுக்கிறாங்க, டம்மு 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 டம்முன்னு விழுந்து எல்லாம் போயிட்டே இருக்கு.
இப்போ அடுத்து இன்னும் சார், முன்னாடி வாரத்துக்கு வந்து ஒரு ஒரு ரெண்டு படம் மூணு படம் ரிலீஸ் ஆகும். இப்போ ரெண்டு மூணு படம் அப்படின்னும் போது மில்லு வேலைக்கு போகிறவங்க, ஒரு கொத்தனார் வேலைக்கு போகிறவங்க, இரவு ரெண்டாவது ஆட்டம் முதல் ஆட்டத்திற்கு போகிறவங்க எல்லாருமே வந்து இந்த படம் இருக்கா இல்லை இந்த படம் இருக்கா இல்லை வேறு படம் பார்க்கலாமா அப்படின்னு சாய்ஸ் வந்து ஒன்றா ரெண்டா மூணான்றதை விட முடிஞ்சிடும். ஆனால் இன்னைக்கு வாரத்துக்கு ஒரு ஏழு படம் எட்டு படம் ரிலீஸ் ஆகுது. அப்புறம் ஓடிடியில் ஒரு பத்து படம் ரிலீஸ் ஆகுது.
அப்புறம் இன்னொரு பெரிய தவறு என்ன நடக்குன்னா, தேட்டர்களில் ஒரு ஷோ போடுவாங்க, லெவன் தேர்ட்டி ஷோன்னு போடுவாங்க.
ஆ
அப்புறம் அந்த படத்துக்கு கூட்டம் வரலாம், அந்த ஷோவை தூக்கி ஆறரை மணி ஷோன்னு மாற்றுவாங்க.
போட்டுறாங்க.
அதனால் படங்களெல்லாம் இன்றைக்கி தேட்டர்களில் இன்றைக்கி ஓடுனா அதிசயம், ஓடலைங்கிறது ஒரு சாதாரண செய்தியாக தான் இருக்குது.
அதுதான் இது இல்லை.
தேட்டர் நடத்துறதும் கொஞ்சம் சப்ப சிரமப்பட்டு தான் இருக்காங்க.
அடுத்து நான் தான் கேட்குறேன், இப்போ திரையரங்கு உரிமையாளருக்கு இதில் என்ன சார் பெருசாக லாபம் கிடைச்சிருச்சு?
அதான் கல்யாண மண்டபமாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க எல்லோரும். ஒரு ஃபேண்டசியாக ஒரு முந்நூறு சீட்டாக மாற்றுறாங்க, ஆயிரம் சீட்டை போகிறான்.
ம்.
ரஜினி சார் படம், விஜய் படம், அஜித் படம், சூர்யா படம், கார்த்திக் படம், இவங்க படம் மட்டும் கொஞ்சம் தாங்குது. மற்ற எந்த நடிகர்கள் படமும் தாங்குறது இல்லை. அதனால் தியேட்டர் பூரா ஒரு காலத்தில் மாறிடும் ஃபுல்லாக.
இப்போ தொழில்நுட்பமும் வேற மாதிரியா இருக்கு. இப்போ கண்டிப்பாக இப்போ அடுத்த தலைமுறை நடிகர்கள் எல்லாருமே இப்போ விஜய் சார் ஒதுங்கிட்டாரு, இன்னொரு பக்கம் அஜித் சார் கார் ரேசின்னு போயிட்டாங்க. இப்போ அடுத்த தலைமுறையிலேருந்து உள்ளே வர ஆரம்பிக்கிறாங்க. மக்களுடைய ரசனையும் மாறிக்கிட்டு இருக்கு. இன்றைய காலகட்டத்தில் tamilcinema வளர்ந்துக்கிட்டு வருதா அழிஞ்சுக்கிட்டு வருதான்னு நினைக்கிறீங்களா?
ஒட்டுமொத்தமாக பார்த்தா அழிவை நோக்கி தான் போயிட்டுருக்கு.
அழிவு நோக்கி தான் போயிட்டுருக்கு.
தேட்டர் அழியுது, டிஸ்ட்ரிபியூட்டர் அழிகிறாங்க, படங்கள் சின்ன படம் எடுக்கிறதெல்லாம் குறைஞ்சிக்கிட்டு எடுக்க தயாரிப்பாளர்கள்லாம் நின்றுக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்.
எல்லோரும் படம் எடுத்துக்கிட்டு இருந்தால் தானே வளர்ச்சி. எல்லோரும் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்கன்னா அது ஒரு அழிவு தானே.
ஆமாம் ஆமாம்
ஒரு பத்து ப்ரொடியூசரால் தானே படம் பண்ண முடியுது, பத்து யாராலையும் பண்ண முடியலல்ல.
ஆமாம்.
அதனால் அது மைனஸ் தான், சினிமாவுடைய அழிவை நோக்கி தான் இருக்குது.
ஆனாலும் இன்னும் அந்த சினிமாவை தேடி வர சினிமா ஆஸ்பிரன்ட் சொல்லக்கூடிய பல பேருடைய மோகம் குறைஞ்ச பாடு இல்லையா சார்? இப்போ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புவீங்க?
எதிர்காலத்தில் சினிமா நோக்கி தேடி வர்றவங்களுக்கா?
நம்மளும் அப்படித்தான் வந்தோம். அந்த ஒரு காரணம் தான். அன்னைக்கு இருந்த சினிமா காலகட்டம் இன்னைக்கு இருக்கிற சினிமா காலகட்டம்.
இப்போ சினிமாவில் தேடி நீங்கள் வரதா இருந்தால் எக்ஸ்ட்ராடினரியான ஒரு டேலண்டோடு வந்தீங்கன்னா மட்டும்தான் எங்கேயாவது என்டர் ஆக முடியும். ஒன்று ஒரு டான்ஸில் நீங்கள் ஒரு ஒரு பெரிய டான்ஸராக இருக்கணும், அல்லது ப்ரூஸ்லி மாதிரி ஃபைட்டில் நீங்கள் எக்ஸ்ட்ராடினரி டேலண்டில் உள்ள உள்ள ஆளாக இருக்கணும்.
ம்.
அப்படி ஏதாவது ஒரு பெக்குலியர், ஒரு தனித்தன்மை உள்ளவங்க மட்டும்தான் சினிமாவில் அவங்களுடைய திறமையை எக்ஸ்போஸ் பண்ணி வர முடியும். ஒரு ஆவரேஜ் கேட்டகரி வந்து தொழில் கற்றுக்கிட்டு அப்புறம் டேரக்டர் ஆகி வரவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டம்,
ம். ஸோ இப்போ ப படிப்படியாக வரவங்க, அந்த உதவி இயக்குனராகி வரவங்க, இதெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம்.
எவனாவது ஒருத்தன் பாப்புலராக இருக்கிறவன் மட்டும்தான் அடுத்த செகண்ட் உள்ள வரும். பாப்புலர் தான். நீ சமீபத்தில் இந்த வாட்டர் மெலன் இன்னும் நிறைய பேர் வந்து இந்த புதுசு புதுசாக யார் யாரையோ போட்டு, இப்போ நீங்கள் நாடகத்துலேயும் இருக்கீங்க, எல்லாத்துலேயும் இருக்கீங்க, இன்ஃப்ளூயன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்குறாங்க. ரொம்ப வருஷமாக எக்ஸ்பீரியன்ஸ்டு சீனியருக்கு எங்களால் பேமெண்ட் கொடுக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு உண்டான பேமெண்ட்டுக்கு பதிலா நம்ம இவங்கள போடுவோம், அட்லீஸ்ட் நிறைய பேர் படம் பார்க்க வருவாங்க, இல்லை சீரியலில் இவங்களுக்காக ஒரு கூட்டம் வரும் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ்லேயும் இன்னைக்கு அதுவும் மாறிக்கிட்டு இருக்கு. ப்ரொடக்ஷன் ஹவுஸும் எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கு. இதுவும் ஒரு நல்ல பின்னடைவு தானே?
ம் வீழ்ச்சி தான் உங்களுக்கு. அதுக்கு அதுக்கு அந்த கதாபாத்திரத்துக்கு தகுந்த நடிகர்கள் போடணும். அப்படி யாரும் போடுறதில்ல. இப்போ வந்து எல்லாமே அவங்க பழசாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம் ம்.
ஒரு நல்ல டைட்டில் வச்சா கூட இந்த பழைய டைட்டிலாக இருக்குங்கிறாங்க.
ம்.
அப்போ புரியாத டைட்டிலை வைக்கணும்.
ம்.
ஜீமாங்கோன்றான், கும்மாங்கோங்கிறாங்க, இப்படி பல புரியாத டைட்டில்ஸ்.
ம். புள்ளிங்கோங்கிறாங்க.
ம் புள்ளிங்கோ அது மாதிரி டைட்டிலு நம்மளாம வைக்கிறாங்க, புரியலை.
ஆ.
அப்படி புரியாத டைட்டில் வைக்கும்போது அது புதுசாக ஃபீல் பண்ணிக்கிறாங்க. இப்போ தெளிவான ஒரு டைட்டில்னால் அது பல ரொம்ப பழசாக இருக்க டைட்டிலுங்கிறாங்க. நல்ல தெளிவான டைட்டில், தமிழ் டைட்டில் பழசாக ஆயிடுச்சு.
ஓ! எல்லாமே வீழ்ச்சியை நோக்கி தான் போய்க்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம்.
சினிமா வீழ்ச்சி நோய் தான் இருக்குது.
சினிமா வீழ்ச்சியை தான் போயிட்டு.
எல்லா தயாரிப்பாளர்களும் ஒரு வகையான சோகத்தில் தான் இருக்காங்க. மிக திறமை வாய்ந்த இயக்குநர்கள், அனுபவமுள்ள இயக்குநர்களும் எப்படி படம் பண்ணுறது, எந்த மாதிரி கதை பண்ணுறது, எப்படி படம் பண்ணால் ஓடும் அப்படிங்கிற ஒரு திகைப்பில் ஓய்வு எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. நல்ல நல்ல நடிகர்களும் அடுத்து நம்ம வாய்ப்பு அவங்களுக்கு சரியாக வரமாட்டேனுது. யார் யாருக்கோ வாய்ப்பு வருது, அவங்களுக்கு வரமாட்டேனுது. அவங்களும் ஒரு வகையான சோர்வில் தான் இருக்காங்க. மொத்தத்தில் திரையுலகம் ஒரு மைனஸில் தான் இருக்குது இப்போதைக்கு. ஆயிரம் கோடி ஐநூறு கோடி ஒரு படம் வசூல் பண்ணிகிட்ருக்கு, அவ்வளோதான்.
எதிர்நீச்சல் சீரியல்.
ம்
எதிர்நீச்சல் சீரியல், எதிர்நீச்சல் அப்படிங்கிறது இப்போ இப்போ பேசிருக்கும்போது டைட்டில் பழைய டைட்டில் அப்படிங்கலாம் ஒன்று பேசணும்ல. எதிர்நீச்சல் சீரியல், அதோடைய உங்களுடைய பங்களிப்பு, இந்த மற்ற விஷயங்கள், சீரியல் ரசிகர்கள், இதெல்லாம் எப்படி எந்த எந்த மோடில் உங்களுக்கு அது உள்ள வருது, என்ன மாதிரி?
எதிர்நீச்சல் வந்து எங்கள் ஊரில் பக்கத்தில், எங்கள் ஊர் பாவூர் சத்திரம், கீழப்பாவூர் ஊர், அது பக்கத்தில் சுரண்டைன்னு ஒரு ஊர். அந்த ஊரில் ஒரு நண்பர் அவருடைய பிரியா ஆறுமுகம்னு சொல்லுவாங்க, அவருடைய ஃபேமிலி நடந்த ஒரு சின்ன இன்சிடெண்ட்டை நான் தான் திருச்செல்வம் சாரை கூப்பிட்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சேன். அந்த ஃபேமிலியில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை வச்சுட்டு அவர் கதை பண்ணார், பெரிய கதை பண்ணார், வசனம் எழுதினார், எல்லாம் ஓகே. ஒரு இன்ஸ்பிரேஷன் அங்கேருந்து நாங்கள் எடுத்தோம். அந்த ஃபேமிலி இப்படி இருக்குது, எப்படி எப்படி இந்த ஃபேமிலியே அவன் ஒரு ரூட்டில் அவன் ஃபேமிலி போயிட்டு இருக்கு, நம்ம அந்த கதையிலேருந்து வேறு ரூட்டு போனால் எப்படி இருக்கும் அப்படின்னு உடச்சி பண்ணப்பட்ட ஒரு கதை தான் எதிர்நீச்சல். எதிர்நீச்சல்ங்கிறது ஒரு நல்ல டைட்டில். கே பாலச்சந்தர் சார் அந்த காலத்தில் வச்சு ஹண்ட்ரட் டேஸ் போன படம். வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போடுறவங்க இது ஒரு சீரியலுக்கு கரெக்டான டைட்டில், அது ரொம்ப அற்புதமான டைட்டில். அதனால் அந்த டைட்டில் வச்சதுலேருந்தும் அவங்க அவருடைய எதிர்நீச்சல் போராடிட்டு தான் இருக்கார் திருச்செல்வம் சார். அதுக்காக கோடி கோடி அவனும் சம்பாதிக்கலை, அவர் கிடைக்கிற பணத்தை மறுபடியும் அதுக்குள்ளேயே போட்டு அது நல்லா ஜெயிக்கணும், நல்லா வரணும், நல்லா எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அது எஃபர்ட்டை போட்டுகிட்டே இருக்கிறாரு. அவங்க சன் டிவிலேருந்து எவ்வளோ கொடுக்காங்கன்னு தெரியல, அந்த கொடுக்கறது முக்கால்வாசி நைன்ட்டி பர்சன்ட் அது எக்ஸ்பென்சிவாக தான் போயிட்டுருக்கு. ஏன்னா ஸ்டார் காஸ்ட்டு, சம்பளம், அது இது போட்டு. பட் நல்ல ஒரு தரமான சீரியலாக இப்போ தமிழ் சீரியலில் வந்துக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நம்பர் ஒன்று அது வந்துடும். ஏன்னா அந்த அளவுக்கு அதை எஃபர்ட் போட்டிருக்காங்க, அந்த அளவுக்கு அந்த மக்கள் அதை ரசிக்கிறாங்க. சீரியலில் கூட முன்னால் மாதிரி இல்லை, இப்போ இன்றைக்கி கொஞ்சம் மாடர்ன் ரேட்டாக ஒரு சினிமா மாதிரி பண்ண வேண்டியது இருக்குது. அந்த சீரியலை வந்து கொஞ்சம் சினிமா மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. ஆர்டிஸ்ட்டும் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் போட்டிருக்காங்க. அதனால் அதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது. அந்த சீரியல் மகத்தான வெற்றியை பெற்றுச்சு, பெற்று விட்டதுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அதுக்கு மரியாதை இருக்குது. அது காரணம் அவருடைய உழைப்பு, அவருடைய நல்ல வசனம் எழுதுகிற திறமை உள்ள ஒரு திருச்செல்வம். ஸ்பான்டனிஸாக ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பார். அந்த மாதிரி ஸ்பா இவ்வளோதான்னு ஒரு லிமிட் இல்லாமல் ஸ்கிரிப்டில் இருக்கிறத தாண்டி ஸ்பாட்டில் வந்து நிறைய விஷயங்கள் பேசுவார். அது ப்ளஸ் அவருக்கு அமைஞ்ச ஆர்டிஸ்ட் எல்லாமே இப்போ ரொம்ப அதில் செட் ஆகிட்டாங்க. அப்படியே அவங்க அழுகும்போது நமக்கு அழுக வர்ற மாதிரியான ஒரு ஃபீல், ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அந்த சீரியலுக்கு.
Super sir, super sir. நிஜமாவே சினிமாவை பற்றி இவ்வளோ விஷயங்கள் இன்சைட்ஃபுல்லாக நிறையா விஷயங்களும் சொன்னீங்க. அதே சமயம் உங்களுடைய சொந்த அனுபவங்களையும் நீங்கள் நிறையா பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நேர்மையாக நிறைய விஷயங்களையும் சொன்னீங்க.
ம் ம்
யாரையும் காயப்படுத்தாமல் அதே சமயம் உண்மையாகவும் என்ன நடந்துட்டு இருக்குங்கிற ஒரு விஷயத்தையும் நீங்கள் சொன்னீங்க.
இப்போ மறுபடியும் சொல்கிறேன், சினிமா முழுக்க முழுக்க காலத்தின் கட்டாயத்தால் மட்டுமே நிர்ணயிக்கப்படுது. கால நேரம் நல்லா இருந்தால் உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும், நீங்கள் பெரிய ஆளாக வரலாம். கால நேரம் சரியில்லைன்னா எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இந்த சரிவை நோக்கி தான் இருக்கும், வீழ்ச்சியை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கும். அது ஒன்றும் பண்ண முடியாது. அரசியலும் சினிமாவும் கிட்டத்தட்ட ஏன் உலகத்தில் உள்ள எல்லா தொழிலுக்குமே கால நேரம் வேணும். அது காலத்தால் மட்டுமே நிர்ணயிக்கப்படுகிறது. அதனால் சினிமா வெற்றியும் தோல்வியும் கலந்து தான் இருக்குது. இப்போதைக்கு ஒரு சோதனையான காலகட்டத்தில் தான் சினிமா இருக்கிறது.
எனவே சார், நம்மளுடைய நேயர்களுக்காக நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இங்கே வந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம். மறுபடியும் சந்திப்போம்.